ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாக சில சப்ஸ்கிரைபர் இப்படியும் கேட்குறீங்க, உங்கள் ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, ஏன், என்ன பிரச்சனை, எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்கள் இருக்கோம், இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுலாம் ஓகே. நான் அதிகமாக சிரிக்காமல் பேசுகிறதுனால அப்படி தெரியுதா இல்லை என்னன்னு தெரியல, நான் நார்மலாக தான் இருக்கேன். எனக்கு டெய்லியுமே ஒவ்வொரு வீடியோ போட்டு நீங்கள் பார்த்துட்டு பாதி கமெண்ட், உண்மையை சொல்கிறேன், பாதி கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு நைட்டு தூங்கும்போது ஹாப்பியாக இருப்பேன். வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன், வீடியோ எடுத்து ரெடியாக இருக்குன்னாவே அன்றைக்கி டே சூப்பராக தான் போகும். எப்போ வீடியோ எடுக்கல அப்படிங்கும்போது உங்ககிட்ட ரீசனும் சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருந்தேன்னா கொஞ்சம் சேடாக இருப்பேன். மற்றபடி ஒருவேளை வீட்டில் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சண்டைனாலும் காலையில் நடக்கிற சண்டை ஈவினிங் நார்மல் ஆயிரும். ரொம்பலாம் சேடாக இருக்கிற மாதிரிலாம் ஆகாது. அதனால் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம், நான் நார்மலாக தான் இருக்கேன். டைம் இப்போது 4:30 ஆகுது. நான் ஈவினிங் டைமில் தான் இன்ட்ரோவே ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், 2 மினிட்ஸ் கூட இருக்குமா இல்லையான்னு தெரியல, பயங்கரமாக வேர்க்குது. இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப ஒஸ்ட்டாக போச்சு. அதனால் நான் காலையில் இன்ட்ரோ ஷூட் பண்ணல. நீங்கள் நான் காலையில் எடுத்திருந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் நம்புவீங்க. காலையில் எழுந்திருக்கும் போதே மழை வந்தது, அதுக்கப்புறம் பாதி வெயில், அதுக்கப்புறம் மழை தூருச்சு. இப்படி இருக்கிறனால ரொம்ப வேர்க்குது. லன்ச் டைம் ஒரே ஒரு இடத்துல மட்டும் நான் காலையில் எப்படி இருந்தேனோ அப்படி பேசியிருப்பேன். அப்படிங்கும்போது இப்படி தான் வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருக்குங்களா. இந்த மாதிரி அதிகமாக வேர்க்கும் போது உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடாது, சளி பிடிக்கும். எனக்கு சளி பிடிக்கிறது அப்படின்னாவே ரொம்ப பயமாக இருக்கும். அதனால் காலையில் நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணல. இன்றைக்கி வந்து சிறுகீரை கடையலும் மோர் குழம்பு நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க பாருங்கள்.
டைம் இப்போ 6:14 ஆகுது. காலையில் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன், 4:30. அதுக்கப்புறம் தூக்கம் வரல. இந்த ஒரு மாதமாகவே ரொம்ப நாளாக கீழேயே படுத்து தூங்கிட்டு கட்டிலில் படுக்கிறனால என்னவோ சரியாக தூக்கமே வரமாட்டேங்குது மார்னிங் டைமில். இல்லாட்டி கீழே தூங்குறேன் அப்படின்னா 6 o'clock எப்படி ஆகுதுன்னே தெரியாது. அதுக்கப்புறம் தான் வெளியே எழுந்திரிச்சு வருவேன். அப்படியெல்லாம் டே போயிருக்கு. இன்றைக்கி வெயிலே வரல பாருங்கள். சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், காலையிலே ஒரு 5:30 இருக்கும். அப்போயே நல்ல மழை பெய்கிற மாதிரி தூருச்சு. பெரிய பெரிய தூரெல்லாம் வச்சுச்சு. அதுக்கப்புறம் மழை நின்றுச்சு. இன்றைக்கி ஒரு வேளை மழை வரலாம், எப்படி கிளைமேட் போகுதுன்னு தெரியல. ஆனால் காலையிலே பயங்கரமாக வேர்த்துதுங்க. சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேன். பாதி கீரை ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். இது வந்து நேற்று அப்பா வாங்கிட்டு வந்தது. அப்பா வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி உதிரியாக தான் வாங்கிட்டு வருவாங்க. அதை எப்போதும் போல் வெளியே வைக்கிறனால அந்த வட்டாக்குள்ளே வச்சுருந்தேன். இங்கே தனியாக எடுத்து வச்சுருக்கேன்ல, இது வந்து நம்ம தோட்டத்தில் பறித்தது.
குழந்தைல இருக்கும்போதே சமைக்கல அப்படின்னா பெருசாகும்போது பூச்சி சாப்பிட்றது, வேஸ்ட்டாக தானே போகுதுன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்தேன். சரி, இப்போ இதை கட் பண்ணி முடிச்சிடலாம். நான் ரொம்ப நாள் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்த சப்ஸ்கிரைபர் கேட்ட வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு தேங்காய் வேணும். காலையிலே கடை ஓப்பனில் இருக்காது, அதனால் கீரையை பொரியல் பண்ணலான்னு தான் கட் பண்ணியிருந்தேன். எப்படியுமே தேங்காய் வாங்கிட்டு வந்து மோர் குழம்பு செய்கிறதுக்கு லேட் ஆகும். அதுக்கிடையில் யாராவது சாப்பிட்றாங்க குழம்பு இல்லை அப்படின்னா கோவப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு சிறுகீரையை வந்து கடையலாக பண்ணிடலான்னு இருக்கேன். சரி வாங்க, சிறுகீரை எப்படி கடையல் பண்ணுறேன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மோர் குழம்பு பார்க்கலாம். இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணி காய வச்சுருக்கேன், காஞ்சிருச்சு. இன்றைக்கி நான் பாசி பருப்பு தான் எடுத்திருக்கேன், கழுவிட்டு சேர்த்துடலாம். பருப்பு சேர்க்கும்போது லெஃப்ட் ஹேண்டில் மொபைலை பிடிச்சிருந்தேன், ஆனால் வீடியோ ஆன் பண்ணவே மறந்துட்டேன். பயங்கரமாக வேர்த்துட்ருக்கும், சில டைம் நெருப்பு வராது, புகையாக வருங்களா, அதில் என்ன பண்ணுறோங்கிறதே தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி பருப்பு போடும்போது நான் வீடியோ எடுக்க முடியல. 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் 4-5 பல் பூண்டு, 5 பழுத்த மிளகாய், பச்சை மிளகாய் தான், ஆனால் கொஞ்சம் பழுத்துருச்சு. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். நம்ம ஊரில் வந்து சிறுகீரை கடையல் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் நீட்ட நீட்டமாக கட் பண்ணுவாங்க. முன்னாடி வந்து பொரியல் பண்ணலான்னு தான் கட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, சரி குழம்பா வச்சோம் அப்படின்னா சாப்பிட்டுக்குவாங்களேன்னு இப்படி சேர்த்துருக்கேன். அதை விட எனக்கு பருப்பு மத்து சரியாக இல்லைங்கல்ல, அது வந்து தயிர் கடையிற பருப்பு மத்துன்னு முன்னாடியே பார்த்துருந்துருப்பீங்க. அதனால் கூட கட் பண்ணி சேர்க்குறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். சரியாக கடைய முடியாது, ஏதோ ஓரளவுக்கு தான் கடையும். அதனால் கட் பண்ணி இருக்கிறதே சேஃபுன்னு நினைக்கிறேன். சரி, கீரை பருப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கீரையை நல்லா வேக வச்சிடலாம். கீரை சேர்த்து ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும். சரி, இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் கீரை வெந்திருக்கான்னு. நல்லாவே கலர் மாறிடுச்சு, கீரை ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பக்கத்தில் என்னோடய நாத்தனார் இருந்தா, சொல்கிறா நல்லாவே ஸ்மெல்லு வரல, ஒரு மாதிரி வருது அப்படின்னு சொல்லி சொன்னா. அவள் வந்து அவங்க லாங்குவேஜில் சொன்னால் அதுக்கு சரியான அர்த்தம் எனக்கு புரியல. அதனால் அவகிட்ட கேட்டேன், நல்ல ஸ்மெல்லாக கெட்ட ஸ்மெல்லான்னு சொல்லி கேட்டதுக்கு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் அவளுக்கு பிடிக்கல, அவங்க தம்பிக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகியிருந்தது. அதுக்கப்புறம் தாளிச்சிட்டேன். அவ்வளோதான், கீரை கடையல் ரெடி. அதிகமாக வீடியோவில் என்னோடய நாத்தனார்னு சொல்லியிருக்கேன். அவளோட பேர் நம்ம ஊரில் கூப்பிடுறது வந்து மோனிஷா. எவ்வளோ அழகான பேர். இங்கே வந்து மனிஷான்னு தான் கூப்பிடுவாங்க. அவங்களோட உச்சரிப்பு அப்படி இருக்கா இல்லை உண்மையாகவே அவளோட பேர் அப்படியான்னு தெரியாது. இங்கிலீஷில் எழுதும்போது மோனிஷான்னு தான் ஸ்பெல்லிங் இருக்குது. ஆனால் அவங்க கூப்பிடுறது வந்து மனிஷான்னு கூப்பிடுவாங்க.
டைம் இப்போது 11:30. நான் காலையில் பருப்பு கூட சேர்த்து சிறுகீரை கடையல் பண்ணியிருந்தேன் தெரியுங்களா? அதை வந்து அப்பவுமே சரியாக விரும்பலை. இதுக்கு முன்னாடி முருங்கைக்கீரை கடையல் பண்ணுறது விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய ஹஸ்பண்டே ஃபஸ்ட்டு வேணான்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் சாப்பிட்டு எழுந்திருக்கும் போது அந்த குழம்பு கொடுக்குற கிண்ணத்தில் கொஞ்சம் கூட இருக்காது, நல்லா சாப்பிடுவாங்க.
ஆனால் சிறுகீரை கடையல் அப்பாவும் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க, என்னோடய ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சித்தி பையன் ரொம்ப விரும்பி சாப்பிட்டான். நான் குழம்பு செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்துட்டு இருந்தானா, எனக்கு சாப்பிடும்போது வேணும்னு சொல்லி சொன்னனால அவனுக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தேன். சித்தி பொண்ணுக்கு பிடிக்கல, சித்தியோட பையனுக்கு பிடிச்சது. சில பேருக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு, சில பேருக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கல. உங்ககிட்டயுமே ரொம்ப நாளாக மோர் குழம்பு செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் என்னால் போடவே முடியல. இன்னைக்கு எப்படி தான் வேர்த்தாலும் சரி கண்டிப்பாக அந்த ரெசிபியை செஞ்சு வீடியோ ஃபினிஷ் பண்ணலான்னு இருக்கேன். சரி வாங்க, நான் மோர் குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு நம்மளுக்கு தேவையான அளவு வெண்டைக்காவை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து வதக்குனதுக்கப்புறம் குழம்பு வைக்கலாம். அதுக்கு முன்னாடி வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு நம்ம கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். வீட்டில் பச்சை மிளகாய் இல்லை, ஆனால் காஞ்சி போகல, பழுத்து இருக்குது. ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லைங்கிறனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சும்மா பாதி அளவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, 3 பல் பூண்டு, தேங்காய் உடச்சிட்டு ஒரு மூடியை மட்டும் திருகி எடுத்திருக்கேன். அந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள். நான் பச்சை மிளகாய் பழுத்த மிளகாய் சேர்த்துருக்கிறனால இன்றைக்கி குழம்பு ரெட் கலரில் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மசாலாவை தனியாக எடுத்ததுக்கப்புறம் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவிட்டு ஊற்றி வச்சுருக்கேன். தனியாக எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு மோர் குழம்புக்கு வந்து ஒரு பெரிய கப்பில் 2 கப்பு தயிர் எடுத்திருக்கேன். மோர் குழம்புக்கு தயிர் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கெட்டியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அதை விட தயிர் வந்து ரொம்பவும் புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, புளிப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே, எனக்கு தேவையான அளவுக்கு நான் தயிர் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு
மோர் குழம்பு செய்கிறதுக்கு நான் 2 கப்பு தயிர் எடுத்திருந்தேன். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, இதை சேர்த்துக்கலாம். கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது, அதனால நல்லா தண்ணியாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மாவு பதத்தில் இருக்குது. குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
முதல்ல இப்போ வெண்டைக்காவை நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ வெண்டைக்காய் நல்லாவே வதங்கிருச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குது. இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம இந்த கடாயிலே குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். மறுபடியும் அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இன்னும் 2 எக்ஸ்ட்ரா சேர்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோவா காரமாக இல்லை குழம்பு. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம்ல வெண்டைக்காய், அதையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கிளறி விடலாம். இப்போ வெண்டைக்காய் ஓரளவுக்கு வெந்திருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தயிரை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொதியட்டும். இந்த மாதிரி நல்லா முறை கூட்டி ஒரு கொதி கொதிஞ்சதுக்கப்புறம் இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா மோர் குழம்பு ரெடி. இப்போது தமிழ்நாடு ஸ்டைலில் வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச மெத்தடில் என்னென்ன மிஸ் பண்ணேன், இல்லை நீங்கள் எந்த மாதிரி செய்வீங்க, இதில் இன்னும் என்னென்ன மிக்ஸ் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் சரியாக செஞ்சுருக்கேனா இல்லையாங்கிறதையும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
எனக்கு ஒன்று ஒரு டிஃப்ரெண்ட் டிஷ் பண்ணிருக்கேன். இது என்ன?
மோர் குழம்பு
நல்லா இருக்கு.
சாப்பாடோட சேர்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு.
லன்ச் டைம் சாப்பாடு சாதம், நான் செஞ்ச மோர் குழம்பு. இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் சிறுகீரை கடையல். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். ரிவ்யூ சொல்கிற வரைய ஃபேன் ஆன் பண்ண முடியாது. எப்படி வேர்த்திருப்பேன்னு பாருங்கள்.
அண்ணா ஒரு டைம் சமைச்சாங்கல்ல, பாதி அந்த டேஸ்ட்டில் இருக்குது. ஆனால் நம்ம தேங்காய் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால டிஃப்ரெண்ட் டேஸ்ட், பட் நல்லாயிருக்கு. ஓகே, பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையாகவே மோர் குழம்பும் சிறுகீரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் வீட்டில் சில பேருக்கு பிடிச்சிருந்தது, சில பேருக்கு பிடிக்கல. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.